திருமாவளவனோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு எம்ஜிஆர் தான் வந்து ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை வந்து திராவிட கழகத்துக்கு தலைமை பொறுப்பு கொண்டு வந்தான்னு சொல்லி ஒரு கடுமையான.
கடந்த ஒரு ஆண்டாவே நண்பர் திருமாவளவனுடைய பேச்சுகள் அவர் ஏதோ குழப்பத்தில் இருப்பதை தான் காமிக்குது. அம்மா என்பவர்கள் ஜாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் தலைவர். புரட்சி தலைவரும் அவரும் என்றென்றைக்கும் மறைந்தாலும் மக்கள் மத்தியிலே என்றென்றைக்கும் நினைக்கப்படுபவர்கள். ஏன்னா அவர்கள் ஆட்சியில பல்வேறு நலத்திட்டங்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். பல சரித்திர சாதனைகளை செய்தவர்கள். அவர்களை பற்றி திருமாவளவன் அப்படி பேசியிருக்க கூடாது. ஆனால் அவரே நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்றிருக்கிறார். புரிந்து கொள்ளப்படவில்லை, அவர் ஏதோ தவறாக பேசிவிட்டு அப்புறம் தன்னை திருத்தி இருக்கிறார், திருந்தி இருக்கிறார் தான் நினைக்கிறேன். மீண்டும் இது போல மறைந்த தலைவர்களை பற்றி பேசும் பொழுது அவர் கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் அதற்கான கண்டனங்களை, அதற்கான பலனை அவர் தேர்தலிலே நிச்சயம் உறுதியாக அவருக்கு கிடைக்கும்.